வணக்கம். ஆம், கொஞ்ச நாளாக இந்த டாபிக் பேசணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அதில் ஒரு ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், ஒரு சில விஷயங்களை சொல்லணும், உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சேன். Pollachi Incident அநேகமாக தமிழ்நாட்டிலேருந்து வந்த எல்லாருக்கும், தமிழ் பேசுகிற எல்லாருக்குமே வந்துட்டு இதை பற்றி ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். அப்படி ஒரு வேளை உங்களுக்கு தெரியல அப்படின்னா வந்துட்டு என்னன்னு சொல்லிடுறேன். தமிழ்நாட்டில் பொள்ளாச்சிங்கிற ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு ஊரில் வந்து சில பெண்களை வந்து கல்லூரியில் படிக்கிற ஒரு வேலை பார்க்குற சில பெண்களை வந்து படம் எடுத்து வீடியோ எடுத்து ஒரு ஒரு குரூப், நாலு பேரை சேர்ந்த ஒரு குரூப் வந்து அதை வச்சு அவங்கள பிளாக்மெயில் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது தான் வந்து அந்த அந்த இன்சிடெண்ட். என்ன மாதிரியெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னா, லவ் பண்ணுறதா சொல்லி ஆர் ஆர் ஃப்ரெண்டாக இருக்கதா சொல்லி வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டு அம்மாங்கிற ஒரு ஒரு கேரக்டர் கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சு அந்த அம்மாங்கிற கேரக்டர் ஃபேக்காக இருந்து இதெல்லாம் பண்ணி நம்ப வச்சு கூட்டிகிட்டு போய் அதுக்கப்புறமா வந்துட்டு வீடியோ எடுத்து வீடியோ எடுத்துட்டோம் அப்படிங்கிறதுனால வந்துட்டு அந்த பெண்களை பிளாக்மெயில் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற நியூஸ் தான் வந்து கொஞ்ச நாளாக நம்ம கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். இதில் கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த சம்மந்தப்பட்ட நாலு பேரை அரெஸ்ட் பண்ணி அதில் நிறைய விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு. நம்ம அதெல்லாம் பேச வேணாம் இன்னைக்கு. இன்னைக்கு நம்ம என்ன பேசணும் அப்படின்னா வந்துட்டு as a as a parent, ஒரு ஒரு அப்பாவா அம்மாவா நம்மளுடைய பொறுப்பு என்ன? இது பொள்ளாச்சியோட முடிஞ்சிருச்சா? இது வந்து இந்த இந்த பாதிக்கப்பட்ட பெண்களோட முடிஞ்சிருச்சா அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இது எங்கே வேணால் நடக்கலாம். இது சென்னையில் நடக்கலாம், மதுரையில் நடக்கலாம், எந்த ஊரில் வேணால் நடக்கலாம், எந்த நாட்டில் வேணால் நடக்கலாம். இந்தியாவில் தான் நடக்கணும்னு இல்லை, வெளிநாட்டில் கூட நடக்கலாம். எல்லா நாட்கள்லையும் நடந்துட்டு தான் இருக்குது, நிறைய கேள்விப்பட்டுட்டு தான் இருக்கும். இது வந்து இந்த மாதிரி இத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதுனால வந்து இது இவ்வளவு தூரம் வெளியே வந்து இதை வந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு. பட் ஒரு ஒரு பெற்றோரா, ஒரு அப்பாவா அம்மாவா வந்துட்டு இதில் நீங்கள் என்ன பண்ணணும், என்ன பண்ணலாம்? நான் யோசிச்சுட்டு இருந்தப்ப எனக்கு தோணுனதை வந்து ஒருத்தவங்க ஃபேஸ்புக்கில் கூட வந்துட்டு அவங்க அவங்களுடைய அம்மா அவங்க கிட்ட சொன்னதை வந்து பகிர்ந்திருந்தாங்க, நர்மதான்னு ஒருத்தவங்க. ஒரு தடவை நடந்துருச்சு, முதல் தடவை நடக்குது அப்படின்னா வந்துட்டு அதுக்கு எத்தனையோ காரணங்கள் இருக்கலாம். ஏமாற்றப்பட்டிருக்கலாம், கடத்தி கூட்டு போயிருக்கலாம், என்ன வேணா நடந்திருக்கலாம். ஆனா உன்னை உங்களை யாராவது வீடியோ எடுத்துட்டாங்க, உங்க பொண்ணையோ உங்களுடைய குழந்தையோ யாராவது வீடியோ எடுத்துட்டாங்க, அதை வீடியோ வச்சு அவங்கள பயமுறுத்துறாங்க அப்படின்னா அதுல பயந்து போய் அவங்க மேற்கொண்டு வந்து அவங்க சொல்றத கேட்கறது எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க உங்ககிட்ட ஷேர் பண்ண முடியாம, பெற்றோரான உங்ககிட்ட ஷேர் பண்ண முடியாம, அந்த மாதிரி நடந்தா வந்துட்டு அது வந்து அவமானம், சொசைட்டில பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனால தான், இந்த மாதிரி விஷயங்களை யோசிக்கிறதுனால தான் வந்துட்டு அவங்க வந்து அப்படி யாராவது வீடியோ எடுத்துட்டாங்கன்னா அவங்க சொல்றதெல்லாம் கேட்டுட்டு அந்த பிளாக்மெயில் பண்றவங்களை வந்துட்டு பிளாக்மெயில் பண்ண பண்றதுக்கு அனுமதிக்கிறது வந்து அந்த அந்த விஷயம்தான். அதை எப்படி தடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, அந்த அந்த ஃபேஸ்புக்கில் வந்துட்டு அவங்க ஷேர் அழகாக சொல்லியிருந்தாங்க. அவங்க அவங்க அம்மா ஃபோன் பண்ணாங்க இந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் அப்படின்ட்டு. ஃபோன் பண்ணிட்டு மறுபடியும் வந்துட்டு கேர்ஃபுல்லாக இரு, பாய்ஸ் கிட்ட பேசாத, இந்த மாதிரி சொல்ல போகிறாங்கன்னு நினச்சிட்டு இருந்தப்போ வந்துட்டு அவங்க வந்து அப்படி ஒரு வேளை உனக்கு இந்த மாதிரி ஏதாவது நடந்துருச்சு, வீடியோ எடுத்துட்டாங்கன்னா கூட வந்துட்டு பரவாயில்ல, நீ என்ன வேணா பண்ணிக்கோ அந்த வீடியோ வச்சு அப்படின்னு தைரியமா சொல்லு. உனக்கு இருக்கிற அதே ரத்தமும் சதையும் தோலும் தான் வந்துட்டு மற்ற எல்லா பெண்களுக்கும் இருக்கு. அதனால அதனால வந்து வெக்கப்பட வேண்டிய விஷயம் கிடையாது. இது வந்து இதை ஒருத்தர் வீடியோ எடுத்துட்டாங்க அப்படிங்கிறதுனால வெக்கப்பட வேண்டிய விஷயம் கிடையாது. தைரியமா அதை ஃபேஸ் பண்ணு, எங்ககிட்ட தைரியமா சொல்லு, அவங்க கிட்ட நீ பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது அப்படி ஒருத்தவங்க வீடியோ எடுத்துட்டாங்கன்னா அப்படின்னு தைரியமா அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. இதே தான் என்ன என்னோட மனசுலையும் தோணுச்சு. நான் முத முதல்ல இதை பத்தி கேள்விப்பட்டப்ப வந்து ஒரு ஒரு அப்பாவா ஒரு அம்மாவா வந்துட்டு அந்த பெண்களுடைய அப்பா அம்மா வந்து அவங்களுக்கு என்ன மாதிரியான ஆறுதல் கொடுக்கலாம் அப்படின்னா, அப்படி ஏதாவது நடந்துருச்சுன்னா கூட வந்துட்டு தைரியமா எங்க கிட்ட வா, நாங்க அப்பா அம்மா இருக்கோம், உனக்கு பக்கபலமா இருக்கோம், ஒரு அண்ணனா ஒரு தம்பியா ஒரு அம்மாவா அப்பாவா அந்த குடும்பத்துல இருக்க எல்லாரும் வந்து அவங்களுக்கு உதவி பண்ணணும், அவங்களுக்கு வந்து உறுதுணையா நிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. இதை உங்க கூட ரொம்ப நாளா பகிர்ந்துக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இந்த கருத்துல உங்களுக்கு முழுசா உடன்பாடு இல்லாம இருக்கலாம். ஆனா ஒரு விஷயம் யோசிச்சு பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி நடந்துருச்சு, அதுக்கப்புறமா வந்து நம்ம நம்மளுடைய குழந்தைய வந்து ஒருத்தர் வந்து பயமுறுத்துறாங்க, ஒருத்தர் வந்து கண்டினியூஸா பிளாக்மெயில் பண்றாங்க அப்படிங்கிற விஷயத்துக்கும் நம்ம வந்து அவங்க கூட சப்போர்ட்டா நிக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்துக்கும் இருக்கிற டிஃபரன்ஸை யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து இதுல இருக்கிற நியாயம் புரியும். எனக்கு தோணுனதை நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வந்து இது சரின்னு பட்டுச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட ஷேர் பண்ணுங்க. ஒவ்வொரு பெற்றோருக்கும் ஒவ்வொரு அப்பா அம்மாவுக்கும் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு மனநிலை வரணும். வந்துச்சுன்னா தான் வந்துட்டு நம்மளால நம்ம குழந்தைகளை வந்துட்டு தைரியமா இந்த சொசைட்டில வளர்க்க முடியும். ஸோ எனக்கு தோணுன வரைக்கும் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.